వనక టుడేర్ మై బిలవల్ ఫ్రెండ్ అండ్ మై గురు శ్రీ సూలూర్ గోపాలకృష్ణ సార్ ఈ విత్ అస్ అండ్ ఐఎమ్ టు ఆస్క్ అబౌట్ ఈస్ ఎక్స్పీరియన్సస్ బికాస్ సిన్స్ ట్వెంటీ ఫైవ్ ఇయర్స్ ఈస్ ఇన్ అస్ట్రాలజీ ఐ ఎం గోయింగ్ టు టక్ అబౌట్ ఈస్ గోయింగ్ టు టక్ అబౌట్ ఈస్ ఎక్స్పీరియన్సస్ what kind of, how that Sulur GK system is working very effectively. Because in Sulur GK system, he is connecting the Kala Purusha, he is connecting that Bhava, then he is connecting the Nakshatra, then he is connecting D9. Very easy. See, I am, when I am saying I am taking this much of time, after his following his method, within 5, five minutes, ஓம் கணேஷா சாய்பாபா நம ஓம் கஞ்சி காமாட்சி குலதேவத்தா நீங்க உங்க அனுபவங்களை பத்தி அதான் நீங்க சூலூர் ஜி சிஸ்டம் புதுசாக ஆரம்பிச்சு இருக்கீங்க அது கலக்கின் சிஸ்டம்ல பாவத்தையும் காலபுருஷன் நவாம்சத்தையும் வச்சு அதுக்கு எடுக்கிற விதமே ரொம்ப நல்லா இருக்கு நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன் ரொம்ப அற்புதமா ரிசல்ட்ஸ் வருது அதை பத்தி நீங்க சொல்லணும் அதுக்கு முன்னாடி உங்க கிளாஸ் பத்தி சொல்லலாமா நடுவில் சொல்லட்டுமா இல்ல சொல்லிருக்கா இப்பயே சொல்லி Now I am going to announce about his class. Then afterwards we are going to talk about these experiences. See on 17th already we told you in Sulur JK system class connecting kalapursha and Mithunalakna That class because already rishabh is over in English will start from 17th, 12, 2023 onwards. Please join. Fees will be thousand five hundred. காண்டாக்ட் நைன் எயிட் எயிட் சிக்ஸ் செவன் ஸீரோ த்ரீ நைன் ஃபோர் ஒன் வித் இஸ் வீல் கோ ஹைட் காஸ்கிங் இஸ் எக்ஸ்பீரியன்ஸஸ் வெரி இன்ட்ரஸ்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஐ அம் ஆல்ஸ் ஓ வெயிட்டிங் வெரி ஈகர் நானும் ரொம்ப ஆர்வம் ஆர்வமாக காத்துட்டுருக்கேங்க உங்களுக்கென கேட்கறதுக்கே சொல்லுங்கள் இப்போ வெறும் ராசி கட்டத்தை மட்டும் வச்சுக்கிட்டு இந்த காலபுருஷ தத்துவத்தை பயன்படுத்தி எண்ணற்ற பலன்கள் பார்க்குறது ஜஸ்ட் வாட் இஸ் தேஸ் இஸ் வித்தவுட் கிரகாஸ்

One graha in a bava, then we can take a lot of results. He says actually 85% of results with lagna we can take. Then afterwards, modifying effects, that 15% modifying effects will come from graha combination and just confirmation. And then afterwards, we are going to deny and get some more confirmation. அதே மாதிரி இதுக்கப்புறம் ராசிலேருந்து ஒரு கிரகம் நவாம்சத்துக்கு எந்த ராசிக்கு போகுதுன்னு வச்சு அதையும் காலபுருஷனோட இணைத்து பலன் சோகம் தி ஹியர் ஃப்ரம் ராஷி பே தட் கிரக பிகாஸ் இன் விச் லட்சத்திர இட் இஸ் தர் இன் விச் பாதா இட் இஸ் தர் வி ஷுட் சி தென் அட் ரோஸ் வில் நோ ஃப்ரம் தட் கிரக வேர் இட் கோஸ் டூ இன் நவாம்ஷா நம்ம நாடி கிரக இணைவுகள் அதுக்கு இம்பார்டன் இப்ப நான் சமீபத்தில் ஒரு கும்பலக்ன சார்ட்டை இப்ப கும்ப லக்னம் அப்படின்னாலே அவங்க தொழில நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் பிசினஸ் பண்ணி லக்னா மீன்ஸ் தி இமீடிய கும்பம் லக் கும்பத்தில் ஒரு கிரகம் வாய்ப்புல பெரிய சொத்துக்கள் சேர்ப்பாங்க அப்படிங்கறதுல மாற்று கருத்தே இல்லை ஏன்னா காலப்புருஷனுக்கு அது பதினொன்னாக இருக்கிற

இட் இஸ் எயிட் கும்பா இட்ஸ் கும்பா டென்த் காலபுருஷா கும்பா இட்ஸ் ஒய்ஸ் ரெண்டாவது வேலைக்கு போகக்கூடிய பாவம் ஆறாம் பாவம் பட்

நம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் இல்லனா சுயதுல இல்லன்னா நஷ்டம் வேலைக்கு போகக்கூடிய இடத்துல ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டு இடையிலேயே டிஸ்மிஸ் ஆகற மாதிரியான சூழல்களை 100% கொடுக்கும் தி ஹர் வாட் whenever the eight is getting connected sommilation loss all these things will happen disappointment cheating everything will happen so பொதுவா இந்த கும்பலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வேலைக்கு போகக்கூடிய இடம் நிலைக்காது அது உறுபடியா இருக்காது அதை விட்டு வெளியில வந்துடுவாங்க அப்படினு கூட சொல்லலாம் see we can say very certainly this kumbha people they will leave the first job இப்போ நான் பார்த்த கும்ப லக்னத்துக்கு धनु ராசி புத்ராட 1 ஆம் பாதத்துல சனி இருந்தார் see with that chart i see that is a kumbha தனுஷ் ராசி உத்திராடம் உத்திராடம் மீன்ஸ் உத்ராஷாடா பாதாண்ணா ஆமாண்ணா இஸ் த இப்ப பாருங்க இந்த இது வந்து ஒரு பெண்ணோட அரசு இவங்க முதல்ல ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனாங்க அதுல டூ இயர்ஸ்ல அங்கிருந்து வந்துட்டாங்க ரெண்டாவது இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போறாங்க அந்த இடத்துல சம்பளமே வராமல் அங்கேயும் வேலை விட்டு நின்ட்டாங்க See, this is a female horoscope. This lady has gone to a job. There, some problem. She came out. Then she went for a second job. There also, she didn't get the proper salary, proper remuneration. She, so she left that job also. Then afterwards, she at

உயர்கல்வியில் பிரமோஷன் கிடைக்கிறதல்ல பதவி உயர்வுகள் கிடைக்கிறதல்ல வெளிநாடு போறதுக்கு அது முழு சப்போர்ட் பண்ணுதுன்னு அர்த்தம் தி ஹியர் இன் தனுசு ராசி இஸ் த காலபுஷ 9000 சோ 9000 மீன்ஸ் வாக்கிய ஸ்டாரா சோ வென் எவர் ஏ பிளானட் இஸ் பொசிட்டட் அண்ட் தஷா இஸ் ரன்னிங் டியூரிங் தட் பீரியட் शी வில் ஐ மீன் இ ஆர் शी த நேட்டிவ் வில் கோ டு எ ஃபோரின் कंट्री

ஏன் சொன்னா சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கு அது பிரமோஷனையும் உயர் பதவியும் உத்திராண்ட நட்சத்திரம் குடிக்குது காலபுருஷனுக்கு ஒன்பதாவது பாவத்தில் தனுசு ராசியில் அதுவும் உயர் பதவி குடிக்கிது லக்னத்துக்கு பதினொன்று இருக்கு அது பதவி மட்டுமில்ல சம்பளம் சேர்த்தி கிடைக்குங்கிறது குறிக்குது సిటీఫుల్ పాయింట్ ఇయర్ స్టోల్డ్ ఈ ధనుష్ రాశి ఈ లెవెంత్ హౌస్ ఫ్రమ్ ద లగ్నం కుంభలక్నం దానా ఫస్ట్ దెన్ ఫ్రం కాళపురుష ఇట్స్ నైన్త్ హౌస్ సెకండ్ అండ్ ఇన్ నవాల్సో ఇట్ ఈస్ కమింగ్ ఇన్ టు దనుష్ సో నైన్ అండ్ లెవెన్ కంబైన్ నెక్స్ట్ ఇట్ ఈస్ ఇన్ సన్స్ నక్షత్ర గురు నైన్ లెవెన్ ఆల్ దిస్ థింగ్స్ ఆఫ్ ద సన్స్ నక్షత్రిల్ గెట్ దొమోషన్ సన్ీన్స్ ఎలివేషన్ కింగ్ సో ఎలి అలాంగ్ విత్ ద ప్రొమోషన్ షీ విల్ గెట్ రివార్డ్స్ ఆల్సో సో రివార్డ్స్ హైర్ సాలరీ ఆల్సో அப்படி இப்படி ஒரு பிளானட்ட வச்சு ஒரு லக்னத்தை வச்சு எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும் அவங்களுக்கு இயல்பான லைஃப் எப்படி இருக்குன்றதெல்லாம் வெறும் ராசி கட்டத்தை மட்டும் வெச்சு முடி பண்ணலாம். see here what it he says is uh, just uh, one baba one planet with that we can give lot of results see just like i told to that lady she is going to get the promotion in Gurudasha. சனிபக்தி அண்ட் ஐ இன் தட் டூ இன் அ கவர்மெண்ட் ஹீ இஸ் இன் அ கவர்மெண்ட் ஜாப் ஸோ டெஃபினெட்லி ஆர் சேல்ரி ஆல்சோ வில் கோவா பாருங்க இன்னொரு சின்ன உதாரணம் ஒரு ரிஷபலக்னத்தை பற்றி நான் பார்த்தேன் அதுவும் ஒரு பெண்ணோட அரசு கோப்பு அதை பற்றி ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் தி அனதர் எக்ஸாம்பிள் ஆயில் தெளி யூ வெரி இன்ட்ரெஸ்டிங் திங் ஐ இல் தெளியூ ரிஷபலக்னா தெட் இஸ் ஆல்ஸ் ஹீ இஸ் ஆல்சோ லே இன் ஃபீமேல் நேட்டிவ் சந்திரா அங்க இருக்கார் புதன் கன்னீராசில புதன் இருக்காரா அஸ்த நட்சத்திரம் ஒண்ணு இருக்கார் அஸ்த நக்ஷன் இன்ன அஸ்தா கன்னிராசில யாருக்கு என்ன கிரகம் இருந்தாலும் சரி அவங்களுக்கு அவங்களுக்கு கடன் ஏற்படுறது அல்லது ஏதாவது விபத்துகள் ஏற்பட்டு மெடிக்கல் டிசூஸ் பண்றது வழக்குகளை சந்திக்கிறது இதுக்கான సోళనలి యాలు తొన్్నువురు సధివిదామలి. In Virgo, వియాసి కలక్రుసా 6,000, దేఫిన్యాటివం అట్సిన్ త్రల్ర్యాట్యాట్యాటివండ్ త్ర్యాట్ త్ర�

எட்டாவது From Virgo, it goes to Mesha, means to means the house house. it's going. For it's going. அது a 12th அப்ப கையில் அடிபட்டுச்சு ஆரம்பிச்சிருக்கு

அப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்தினுடைய அடையாளங்களையும் ஒவ்வொரு ராசியில கிரகங்கள் இருந்தால் என்ன மாதிரி பலன் செய்யும்

Apart from that, if a planet is posited, that planet actually in which nakshatra, which pada, where it goes to Navamsha, all those things also will give lot of results. Another thing is what he says is, is, is what can see during the Dasha Bhukti. See, immediately when Dasha on Bhakti is going on where that where that planets are posited, that we have to see. That from Kalapusha lagna, and from your lagna, then where it goes to Navamsha, then we have to see those things. What he says is according to the Dasha Bhukti, according to the results of the Dasha Bhakti, lot of things will come to you, a lot of things will go away from you. That is in a class he explained about that. What kind of things will come to you that will give the indication saying that this is waiting for you, this kind of thing is waiting, whether it's yoga or ava yoga.

See here what he says is, a, I mean recently I have seen on chart that is a Purva shada. Purva shada means it indicates the uh, weapons, weapons, even sharp weapons. So he, he talks about them. Mars being the a planet to weapons. Operating. Mars also indicative planet for weapons. அப்ப அவருக்கு வந்து பூரா பூர்வா சாடா फोर्थ பாதத்துல மார்க்ஸ் இருந்தார் தி ஹியர் த நேட்டிவ் ஹஸ் காட் எ மார்க்ஸ் இன் பூர்வா சாடா फोर्थ பாதா அது விருச்சிகத்துல அது வந்து நவாம்சத்துல விருச்சிகத்துக்கு நானாம் பாதம் வரும் பூராட நானாம் பாதம் வரும் இட் இஸ் தட் இன் விருச்சி இட் இட் வில் கோ டு த இன் நவாம் சைடு கோ டு த விருச்சிகா அப்ப தனுசு ராசி பூராணத்துல இருக்கக்கூடிய செவ்வா காலபுருஷனுக்கு விருச்சிகத்துல வரும்போது காலபுருஷனுக்கு எட்டு அப்ப அது மறைச்சு வச்சிருப்பாங்க வாகனத்துல வச்சிருப்பாங்க மறைவா வச்சிருப்பாங்க இந்த மாதிரி எப்படி வேணாலும் எடுத்துக்கலாது Because this Purva Shada, immediately we have said weapons and that too sharp weapons. Mars is also Karaka for weapons. That Graha is going in Navamsa to ஆயுதங்கள் சம்பந்தப்படுதான்னு கேட்டேன் அவரு வாங்க போலான்னு நேரம் கார் கூப்பிட்டு போனாரு அவர் உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய சீட்டு கீழே வெப்பன்ஸ் வச்சிருக்காரு சேஃப்டிக்காக see that when the native came to me I asked him see this is the Mars bhukti Mars bhukti is going on so during this Mars bhakti any weapons came to you he asked him so, immediately he said please come with me sir he took me to the car in the car he showed me some weapons under the seat he has kept it what he said is,

அதான் இல்ல சூரியன் நட்சத்திரங்கள் எஸ் ஓகே சரி கிருத்திகா தென் உத்தர பால்குனி தென் உத்தர ஆஷாடா ஆல் சன் நக்ஷத்திர இஃப் எனி பிளானட் இஸ் தர் த தசா புக்தி இஸ் கோயிங் ஆன் யூ வாட்ச் அவுட் உங்களுக்கு அந்த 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 அதுல ஏதாவது கிரகங்கள் இருந்து புத்தி நடந்தா நடந்தோடனே நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி சின்ன சின்ன கப்புகள்ல நிறைய தண்ணி ஊத்தி செடி வளர்த்துறது பாத்திருப்பீங்க மணி பிளான்ட் மீனே இந்த மாரி தண்ணி கூட வளத்தக்கூடிய தாவரங்கள் தி ஹியர் வாட் இஸ் சேஸ் இஸ் வென் திஸ் கைண்ட் ஆ நட்சத்திராஸ் தட் இஸ் ஆல் சன் நட்சத்திராஸ்கிருத்திய உத்தர உத்தரபால்கனி அண்ட் உத்தர ஆஷாட இன் 3 நட்சத்திராஸ் தஷாபக்தி एनी பிளானட் இஸ் தேர் அண்ட் தஷாபக்தி இஸ் गोइंग ஆன் சோ திஸ் பீப்பிள் will have small small parts in front of the house or inside the house or in the balcony வீட்டுக்குள்ள என்றான ஒரு பாத்திரத்துல தண்ணி ஊற்றி பூ போட்டு வச்சிருப்பாங்க

அந்த உத்தரம் உங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டா வந்தா அது வச்சதுக்கு அப்புறம் துன்பத்தை கொடுக்கும் ஆறு எட்டு பன்னெண்டு வரலா நீங்க அது வச்சதுக்கு அப்புறம் யோகத்தை கொடுக்கும் What he says is uh, when a planet is positioned in kritika Uttara Ashada, Uttara Palkuni, Uttara Ashada, in three nakshatras are there. When they start this practice, that planet is from Lagna 6, 8, 12, is there. When they started this practice, because during the Dasha automatically it will enter. When they start this practice,

సో ఇన్ నెక్స్ట్ వీడియోస్ డిస్కస్ వనకంయ్యా నండి